ஒரு மோசமான ஒரு கடத்தல் கும்பலுக்கும் பாண்டிமுனிக்கும் நடந்த கதையை தான் இப்போ பார்க்க போறோம். செழிப்பா இருக்கிற ஒரு அழகான ஊரு. ஆனா அன்னைக்கு ராத்திரியே அந்த ஊரோட நிலைமை தலைகீழா மாறுச்சு. பெரிய மலை. அந்த ஊருக்கு அப்பால இருக்கிற அந்த டேம் இப்போ நிறைஞ்சு வழியுது. அதனால ஊருக்குள்ள வெள்ளம் வருது. மக்கள் எல்லாருமே தண்ணில வீடை இழந்து கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு இல்ல. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கு எதுவுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த ஊருக்கு மணின்னு ஒரு யூடியூப் பிளாகர் வரான். அவன் அந்த ஊரோட நிலைமைய பாக்குறான், அத ரெக்கார்ட் பண்றான், செல்ஃபி வீடியோவாவும் போடுறான்.
மக்களே, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, அதுக்கு அனுப்பி வைங்க.
அதை யூடியூப்ல அப்லோடு பண்ண அது ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. மறுநாள் காலையில மணி தன்னோட வீட்டுல இருந்து எந்திரிச்சு வர்றான். வெளியில பார்த்தா நிறைய உணவுகளும் ட்ரெஸ்ஸும் இருக்கு. கொரியர் பாயும் ஒரு வண்டியோட நிக்கிறாரு. அப்போதான் அவனுக்கு தெரிஞ்சது மக்கள் எல்லாரும் இவனோட அட்ரஸ்க்கு எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்கன்னு. இப்போ அவனோட வீட்டு முன்னாடி எல்லா பொருட்களையும் ஏத்துன ரெண்டு லாரியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ரெடியா இருக்கிறாங்க. வண்டியும் நகல ஆரம்பிச்சது. இவனும் அவங்க எல்லாரும் முன்னாடி போனதுக்கு அப்புறம் பின்னாடி கொஞ்சம் தூரத்துல போக ஆரம்பிக்கிறான். இப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் லாரியை ஓட்டிட்டு போறப்போ ஒரு ரெண்டு பேர் அடையாளம் தெரியாம வண்டியை தடுக்கிறாங்க. இவங்க கோபமா வைய அவங்க ரெண்டு பேர் முன்னாடியும் துப்பாக்கியை காட்டுறாங்க. இப்போ பயந்து போன ரெண்டு பேரும் வண்டியில இருந்து இறங்கி நிக்க அவங்க இவங்களை அடிச்சு போட்டு வண்டியில ஏறி அப்படியே போயிட்டாங்க. பின்னாடி பைக்ல வந்த மணி வேகமா போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்க அவங்களும் நடந்ததை சொல்ல உடனே மணி ஃபோன் பண்றான். யாருக்கு? போலீஸ்க்கு. போலீஸும் அடுத்த செக் போஸ்ட்ல ரெடியா நிக்க திருடர்கள் எல்லாருமே கொண்டு வந்த அந்த ரெண்டு வண்டியும் இப்ப வருது. போலீஸ் வண்டியை ஸ்டாப் பண்ண ரெண்டு பேரும் இறங்குறாங்க. ஆனா போலீஸ் கிட்ட வர்றப்போ அவங்க கையில தெரியாம வச்சிருந்த ஸ்ப்ரேவை போலீஸ் மேல அடிச்சு போட்டுட்டு மறுபடியும் வண்டியில எஸ்கேப் ஆயிடுறாங்க. இத தூரத்துல இருந்து மணி பாக்குறான்.
எங்களை ஏமாற்றலாம், கடவுளை ஏமாற்ற முடியாது.
சொல்லிட்டு ஷார்ட்கட்ல வேற ரூட்ல போறான். போய் ஒரு இடத்துல இறங்கி நிக்கிறான். கொஞ்ச தூரத்திலேயே அவனோட அந்த ரெண்டு வண்டியும் திருடர்களோட வருது. அப்போ அவன் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு சொல்றான்,
சார், அந்த பக்கம் இருக்கிற பாதை கொஞ்சம் மோசமாக இருக்கும், நீங்கள் இந்த பக்கமாக போங்க.
உடனே அவங்களும் அந்த பக்கம் பார்க்க அதுல தடுப்பு போட்டிருந்தது. அதனால இதே பக்கம் போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க போனதும் மணிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது பாண்டிமுனியோட எல்லை. இப்போ ஊருக்குள்ள அந்த லாரி போகுது. போய்கிட்டு இருக்கப்பவே பயங்கரமா இடி சத்தம்.
நான் தான் இந்த பாண்டி நாட்டை ஆண்ட மன்னன்டா. நான் உங்களை சும்மா விடுவேனா?
இந்த பக்கம் அவங்களோட வண்டி திடீர்னு நின்னது. என்னன்னு பார்த்தா வண்டி ஒரு முள்ளுல குத்தி பஞ்சர் ஆயிடுச்சு. என்ன செய்யன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தப்போ ஒரு ஆள் வராரு.
என்னப்பா வண்டி ரிப்பேரா? நான் பார்த்து ரிப்பேர் பண்ணவா? நான் ஒரு மெக்கானிக் தான்.
இந்த ரெண்டு திருடங்களும் சரி ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொல்ல அவரும் ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரம் ஆகுது. இந்த பக்கம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரிப்பேர் பண்ண வந்த ஆளும் ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சு, நீங்க இனி வண்டியில போகலான்னு சொல்ல அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒவ்வொரு வண்டியில ஏற அப்போதான் பாக்குறாங்க வண்டியில எந்த பொருளும் இல்ல. ரொம்ப ஷாக் ஆகி மெக்கானிக்க பாக்குறாங்க. மெக்கானிக் என்ன சொன்னாருன்னா,
அது மக்களோட சொத்து, மக்களுக்கு போயிடும்.
யாருக்குமே எதுவுமே புரியல. என்ன நடந்துச்சுன்னா, இந்த பக்கம் பாண்டி முனி கோவில்ல எல்லா பொருளும் மாயமா வந்து சேர்ந்துச்சு. ரெண்டு திருடங்களும் மெக்கானிக்க அடிக்க ஓடி வர முனி தான் சொந்த உருவத்துக்கு வந்தாரு. இப்போ ரெண்டு பேரையும் தான் சக்தியால தாக்குறாரு. ரெண்டு பேரும் கீழே போய் விழ கடைசி அவங்க ரெண்டு பேரும் கடவுள் முன்னாடி மண்டிட்டு உயிர் பிச்சை கேக்குறாங்க.
மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் கண்டிப்பா வருவேன்.